பர்சனலாக எல்லாருமே நீங்கள் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் மெடிக்கல் எடுத்தாலும் சரி, இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்தாலும் சரி, பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காகவாச்சும் அட்லீஸ்ட் நமக்கு cyber security பற்றின பேசிக்ஸ் நிறையவே தெரிஞ்சிருக்கணும். அண்ட் ஒரு ஒன் மந்த்லேயோ டூ மந்த்லேயோலாம் இதை கற்றுக்க முடியாது. Minimum six months to one year ஆகும். டிபெண்ட்ஸ் ஆன் the efforts நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்னு. கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஹேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டியூட்டில் தான் போய் படிக்கணும், காலேஜில் தான் போய் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
படிக்கணும்னு எதுவுமே கிடையாது. ஸோ ஹேக்கிங்னு வரும்போதே நிறைய பேருக்கு வந்து பேடாக தான் போர்ட்ரே ஆகுது. பட் எத்திக்கல் ஹேக்கர்ஸ் அப்படின்றவங்க வந்து ஒரு விஷயத்தை செக்யூர் பண்ணுறதுக்காகவும் ஒரு அப்ளிகேஷனில் இருக்கிற வல்னரபிலிட்டிஸை எத்திக்கலாக ரிப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் தான் ஃபங்க்ஷன் ஆகுறவங்க. பட் எல்லாராலையும் எத்திக்கல் ஹேக்கர்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அதில் வந்து உங்களால் கம்மி மணி தானே ஏர்ன் பண்ண முடியும். வேறஸ் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுறீங்க இல்லை ஒரு கம்பெனியை டேமேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா you can cause lot of damage. So அதுலேருந்து நீங்கள் நிறைய அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம்.
செவன் டு எயிட் மந்த்ஸ்க்கு முன்னாடி என் பேரில் எவனோ ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்தான். நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி வச்சு நல்லா இது பண்ணி வீடியோலாம் எடுத்து இது நீ பண்ணலைன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாய்ஸ் ரெக்கார்டு முன்னாடி நான் பேசி வச்சுருந்தது. ஸோ அதை நான் எடுத்து வச்சுட்டேன் முன்னாடி. அதுக்கப்புறம் எ என் பேர் மாதிரியே ஒரு மூணு நாலு பேர் யூஸ் பண்ணி அதை SCAM பண்ணியிருக்கான்.
பப்ளிக் ஃபேஸிங் வெப்சைட்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் உங்களால் ஹேக் பண்ண முடியுதுன்னா உங்களை வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஹையர் பண்ணி நீ எனக்கு இந்த கம்பெனியை ஹேக் பண்ணி கொடு, நான் உனக்கு ஒன் பிட்காயினோ டூ பிட்காயினோ கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி they will demand. But அவங்க வந்து அனானிமஸ் ஹேக்கர்ஸாக இருப்பாங்க. அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே தெரியாது.
இந்த வெப்சைட்டுக்குள்ளே போ, இதில் இந்த பிளாக் இருக்குது, இதை படி. இந்த சைட்டுக்குள்ளே போ, இதில் நாலு புக்ஸ் நாலு வீடியோஸ் வச்சுருக்கான், இதை படி. இல்லையா கிராக்டு கோர்சஸ் வெளியே நிறையா இருக்குது. ஓப்பனாக நானே சொல்கிறேன், நிறைய டெலகிராம்லாம் போனீங்கன்னா ஏகப்பட்ட கிராக்டு கோர்சஸ் இருக்குது. இந்த லிங்க்கை டவுன்லோட் பண்ணி படி, அவ்வளோதான். டவுட் இருந்தால் கேளு, சொல்லித்தரேன். கிட்டப்னு ஒரு சைட் இருக்குது, it's open source தான். அதில் போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட புக்ஸ் இருக்குது. பிடிஎஃப் டிரைவ், பிடிஎஃப் காஃபி பிடிஎஃப் something ஏதோ ஒன்று. உள்ளே போனால் ஏகப்பட்ட புக்ஸு, அதிலிருந்தா எல்லாருமே படித்து வராங்க.
அகாடமிக் இயர் கம்ப்ளீஷன்ல இருக்கோம் நம்ம. ஸ்கூல் முடிச்சவங்களும் சரி, காலேஜ் முடிச்சவங்களும் சரி, அடுத்து என்ன படிக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருப்பாங்க. ஸோ HACKING அப்படின்ட்டு வரும்போது செக்யூரிட்டி பத்தி நம்ம படிக்கும்போது அஹ் நம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குல்ல, நம்ம என்ன படிக்கணும், எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு பேருமே இங்க இன்னைக்கு இங்க இருக்கீங்க செக்யூரிட்டி ரிசர்ச்சர்ஸ். நீங்க சொன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சைபர் செக்குக்குள்ளே உள்ளே வரணும் அப்படின்னா எந்த டிகிரி வேணாலும் படிக்கலாம். இந்த டிகிரி தான் படிக்கணுங்கிறது மேண்டட்ரி கிடையாது. ஸ்கில் தான் வந்து மேண்டட்ரி. இப்போ அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா அவங்க அவங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணும்போது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ அப்படிங்கிறதா கான்செப்ட். நிறைய பேர் இன்னும் இன்னும் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணாதான் நம்ம சைபர் செக்யூரிட்டிக்குள்ளே வர முடியும், HACKING கற்றுக்க முடியும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் வந்து எந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டுமே கிடையாது. சர்டிஃபிகேஷன் எதுக்கு அப்படின்னா நான் ஸ்கில் வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் சர்டிஃபிகேஷன். அது சர்டிஃபிகேஷனே இல்லாமல் சார் நீங்கள் வேணால் ஒரு டாஸ்க்கு கொடுங்க, நான் அதை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை செஞ்சு கொடுத்தீங்கனாலே அதுவே ஒரு பெரிய சர்டிஃபைடு தான். ஏன்னா கம்பெனிக்கார வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் உள்ளே வரணுங்கிறதெல்லாம் வச்சுருக்க மாட்டான். நீங்கள் ஸ்கில்டு அப்படின்னாலே எடுத்துருவாங்க. cyber security அப்படிங்கிறது it's vast growth, நல்ல ஒரு ஃபீல்டு தான். ஸோ இப்போ நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் வந்திருக்கும், டென்த்தில் முடித்தவங்க, டுவெல்த்து முடித்தவங்க. இப்போ நீங்கள் என்ன குரூப் எடுத்தாலும் ஓகே, பிரச்சனையே கிடையாது. பட் இப்போ நீங்கள் வந்து ஒரு டாக்டருக்கு படிக்கிறீங்க அப்படின்னாலுமே you are going to use systems, you are going to use mobile phones. So அதுலேயும் நீங்கள் வந்து cyber security படித்தா தான் நீங்கள் அதில் சேஃப் அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஏன்னா எதுவுமே வந்து பென் அண்ட் பேப்பர் ஒர்க்கே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து ஆடட் ஒரு கோர்ஸாக படிக்கிறதுமே ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஓகே. ஸோ நீங்க சொல்லுங்க. டிகிரி அந்த மாதிரி தனியா சை இப்போ cyber security படிக்கிறோம்னா, அதுக்கு தனியா நமக்கு டிகிரி அந்த மாதிரி ஏதாவது வேணுமா? இல்ல அடிஷனலா கோர்ஸ் பண்ணாலே போதுமா?
Not மேண்டேட்ரி. இப்போ நான் வந்து காலேஜ் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் படித்தேன். எனக்கு செகண்ட் இயர்லேருந்து சைபர் செக்யூரிட்டிக்குள்ளே நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை. நான் ஜாபும் வந்து சைபர் செக்யூரிட்டியில் தான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு பேஷனேட்டாக வெயிட் பண்ணி தான் நான் ஃபர்ஸ்ட் ஜாபே லேண்ட் ஆனேன். பட் இப்போ டுவெல்த் முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து இப்போ ரீசன்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்னா A I and M L cyber security அப்படின்னு நிறைய காலேஜில் நிறைய இன்ஜினியரிங் கோர்ஸாகவே ஆட் பண்ணுறாங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் படிக்க மாட்டீங்க, டேரெக்டாக cyber security இன்ஜினியரிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் பேசிக் ஃபர்ஸ்ட் இயர் வந்து எல்லாருக்கும் காமன் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அந்த second year, third year, fourth year போக போக உங்களுக்கு இன்டெப்த்தாக கான்செப்ட் படிக்கலாம். பட் எங்களுக்கு நாங்கள் காலேஜ் படிக்கும்போது அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. பட் பர்சனலாக எல்லாருமே நீங்கள் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் மெடிக்கல் எடுத்தாலும் சரி, இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்தாலும் சரி, பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காகவாச்சும் அட்லீஸ்ட் நமக்கு cyber security பற்றின பேசிக்ஸ் நிறையவே தெரிஞ்சிருக்கணும். அண்ட் ஒரு ஒன் மந்த்லேயோ டூ மந்த்லேயோலாம் இதை கற்றுக்க முடியாது. Minimum six months to one year ஆகும். டிபெண்ட்ஸ் ஆன் the efforts நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்னு. கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சர்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து என்ன நீங்கள் அவுட்கம் எடுத்துக்கிறீங்க. ஒரு ஐம்பதாயிரம் யார் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணி ஈஸியாக சர்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். பட் அந்த சர்டிஃபிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஏதாச்சும் கற்றுக்கிட்டீங்களா, அது உங்களுக்கு எங்கேயாச்சும் ஹெல்ப் ஆகுதா? சர்டிஃபிகேஷன் இல்லாமல் நிறைய பேர் ஜாப் வாங்குறாங்களே, அவங்களோட ஸ்கில் செட்டை மட்டும் டிபெண்ட் பண்ணியே ஜாப் வாங்குறாங்களே, அப்படியே நிறைய பேர் வாங்கிட்டு போயிடலாமே. ஸோ நிறைய ஸ்கோப் இருக்குது. இப்போது டேரெக்டாக டுவெல்த்து முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸும் டெஃபினட்டாக எடுத்து படிக்கலாம். பட் அவங்க அதை எந்த ரோட் மேப் ஃபாலோ பண்ணுறாங்க, எப்படி கரெக்டாக அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து they need to find soon. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அவங்களுக்கு. சொல்ல போனால் எங்களுக்கு இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. பட் cyber security அப்படிங்கிறது நம்மள செக்யூர்டா வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமா பார்க்குறோம். பட் அதுல HACKINGன்னு ஒண்ணு வந்து அத நெகட்டிவா யூஸ் பண்றவங்களும் இருக்காங்கல்ல. ஸோ எப்படி அத அப்ரோச் பண்ணலாம் நம்ம?
சி HACKING அப்படிங்கிறது கிடையாது. சைபர் செக்யூரிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் வேறு, மூணு டிஃப்ரெண்ட் வே இருக்குது. ஒன்று அட்டாக் ஃபேஸ், இன்னொன்று டிஃபென்ஸ் ஃபேஸ், இன்னொன்று வந்து அதை ப்ராப்பராக கைட் பண்ணுற ஜிஆர்சின்னு ஒரு ஃபேஸ் இருக்கும். இது இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. அட்டாக் ஃபேஸ் எடுக்கிறவங்க அந்த கம்பெனியுடைய ப்ராடக்ட்டோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வந்து அட்டாக் பண்ணி இதில் இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு பேர் அட்டாக் ஃபேஸ். டிஃபென்ஸ் ஃபேஸ் அப்படின்னா அந்த அட்டாக் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அதை ரிப்போர்ட் பண்ணாமல் டேரெக்டாக அந்த கிடைக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்கு பேர் தான் டிஃபென்ஸ் சைடுன்றவாங்க. அதே மாதிரி இந்த டீம் வந்து ப்ராப்பராக ரன் ஆகணும். அண்ட் அதே மாதிரி பேலன்ஸ்டாக, அதே மாதிரி மீத வேறு ஏதாவது டீம் இருந்துச்சுன்னா அவங்களும் ஒரு ஆர்கனைசேஷனாக ப்ராப்பராக ரன் அப் ஆகணுங்கிற ஒரு ஃபேஸ் தான் ஜிஆர்சி, கவர்னன்ஸ் ரிஸ்க் அண்ட் கம்ப்ளைன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த HACKING எப்படி இங்கே வந்து ரொம்ப தப்பாக யூஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு வல்னரபிலிட்டியை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை வந்து அஃபென்சிவாக எடுத்துகிட்டு போகிறது, அதை அட்டாக் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு வெளியில் அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக வந்து அமௌண்ட்டு கேட்குறதோ இல்லை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா அதை ஃபுல்லாக டவுன் பண்ணிடுவாங்க. டவுன் பண்ணிட்டு எனக்கு நீ இவ்வளோ காசு கொடுக்குற அப்படின்னா நான் உன்னை அதை சரி பண்ணி விட்டுறேன் அப்படிங்கிற அப்ரோச்சுக்கு வருவாங்க. ஒரு சிலர் அதை அட்டாக் பண்ணி எங்க இந்த மாதிரி உங்கள் கம்பெனியில் இப்படி இருக்குது, இதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு குட் வே. ஆனால் அதுவே அவன் பிஸ்னஸ்க்காக ஒரு அமௌண்ட்டுக்காக ட்ரை பண்ணுறான் அப்படின்னா அதுதான் வந்து அஃபென்சிவ். இதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு டிஃபென்ஸ் ஃபேஸே இருக்குது. ஸோ நம்ம அதை வரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்கவுங்க மைண்ட் செட்டை மாற்றிக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
அவங்களோட ஓன் பெனிஃபிட்டுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து நான் வந்து எத்திக்கலாக ஃபாலோ பண்ணுறேன். இப்போ ஹேக்கிங்னு வரும்போதே நிறைய பேருக்கு வந்து பேடாக தான் போர்ட்ரே ஆகுது. பட் எத்திக்கல் ஹேக்கர்ஸ் அப்படின்றவங்க வந்து ஒரு விஷயத்தை செக்யூர் பண்ணுறதுக்காகவும் ஒரு அப்ளிகேஷனில் இருக்கிற வல்னரபிலிட்டிஸை எத்திக்கலாக ரிப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் தான் ஃபங்க்ஷன் ஆகுறவங்க. பட் எல்லாராலையும் எத்திக்கல் ஹேக்கர்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அதில் வந்து உங்களால் கம்மி மணி தானே ஏர்ன் பண்ண முடியும். வேறஸ் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணுறீங்க இல்லை ஒரு கம்பெனியை டேமேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா you can cause lot of damage. So அதுலேருந்து நீங்கள் நிறைய அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். இப்போ ஒரு பப்ளிக் ஃபேஸிங் வெப்சைட்ஸ் இருக்குது அப்படின்னா அதையும் உங்களால் ஹேக் பண்ண முடியுதுன்னா உங்களை வந்து ஹையர் பண்ணுவாங்க. ஹையர் பண்ணி நீ எனக்கு இந்த கம்பெனியை ஹேக் பண்ணி கொடு, நான் உனக்கு ஒன் பிட்காயினோ டூ பிட்காயினோ கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி they will demand. But அவங்க வந்து அனானிமஸ் ஹேக்கர்ஸாக இருப்பாங்க. அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே தெரியாது. பட் ஆனால் அந்த வேலையை கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு டேட்டா ப்ரீச் பண்ணிட்டு போயிடுவாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் எல்லா அப்ளிகேஷன்ஸோ எல்லா வெப்சைட்ஸுமே வந்து ஹேக் பண்ண முடியும். பட் அதை எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கான செக்யூரிட்டி மெக்கானிசம்ஸ் அவங்களோட ஆர்கனைசேஷனில் வந்து வச்சிருந்து எப் எந்த லெவலுக்கு செக்யூரிட்டி டீம் பில்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த லெவலுக்கு நம்மளால வந்து அட்டாக்ஸை கம்மி பண்ண முடியும். பட் எங்கேயாச்சும் ஒரு என்ட்ரி பாயிண்ட் இருக்கும். பட் அந்த மெயின் என்ட்ரி பாயிண்ட் என்ன அப்படின்னா சோஷியல் இன்ஜினியரிங். அந்த ஃபிஷிங் அப்படின்ற ஒரு லிங்க் கிளிக் பண்ணால் நமக்கு ஹேக் ஹேக் ஆகுது இல்லையா? ஸோ அந்த சோஷியல் இன்ஜினியரிங் இன்னைய வரைக்கும் ஒரு டேட்டா ப்ரீச் ஆகுது அப்படின்னா அதுக்கு நம்ம கேஸ் ஸ்டடி பார்க்குறோம் அப்படின்னா சோஷியல் இன்ஜினியரிங் தான் வந்து என்ட்ரன்ஸ் ஃபேக்டராக இருக்கும். அப்படி தான் என்ட்ரி பாயிண்ட் இருக்கும்.
ஓகே. ஸோ ஹேக்கிங்னு வரும்போது நிறைய பேர் இப்போ ஹேக் பண்ணி தான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்றத தவிர்த்துட்டு, நாங்கள் உங்களுக்கு HACKING சொல்லி தரோம், லைக் இப்போ எப்படி பத்து நாள்ல தமிழ் கத்துக்கலாம், பத்து நாள்ல ஹிந்தி கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு டென் டேஸ்ல தேர்ட்டி டேஸ்ல HACKING கத்துக்கலாம், ரொம்ப சிம்பிள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே. ஸோ அது எந்த அளவுக்கு ஆத்தென்டிக்?
இப்போதான் நீங்கள் ரூட்டுக்கே கரெக்டாக வரீங்க.
நிறைய நிறைய பேர் அப்படி சுத்திட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக இதை நான் ரொம்ப ஃப்ராங்காக பேசணும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த instagram சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாம் கிளம்பிட்டாங்க. வாங்க நான் HACKING சொல்லித்தரேன், two hundred rupees, three hundred rupees, two thousand rupees அப்படின்னு. அதுக்கு ஒரு யூனிவர்சிட்டின்னு ஒரு பேர் வச்சு நிறையா பேர் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஷார்ட்டாக நான் வந்து அவங்கள அட்டாக் பண்ண விரும்பலை. பட் நான் அதுலேருந்து அப்சர்வ் பண்ணது என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ப்ராப்பராக வந்து படித்து ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆகி ஒர்க் பண்ணுறாரு. ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால இல்லை ஒரு ஆம்பிஷன்னால நான் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணி கிளாஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அது நல்ல அப்ரோச்சா கெட்ட அப்ரோச்சா?
ஓரளவு அளவுக்கு நல்ல அப்ரோச்.
நல்ல அப்ரோச். இதில் நீங்கள் அப்சர்வ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கான், படிச்சிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காரு, கரெக்ட்.
அவர் படிச்சிருக்காரு, அது சம்பந்தமா வொர்க் பண்ணியிருக்காரு. அத நெறைய பேருக்கு சொல்லணும்னு நெனைக்கிறாரு.
அப்போது அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஒருத்தன் காலேஜே முடிச்சிருக்க மாட்டான், ஓகேங்களா, அதை படிச்சுட்டு இருப்பான். ரெண்டாவது அவனுக்கு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணி அவங்க இன்ஃப்ரா வந்து எட்டி கூட பார்த்துருக்க மாட்டான், எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது.
எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது.
ஆனால் வாங்க நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி அதை வந்து சொல்லித்தரான். யாரோ ஒரு நல்லா படித்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற ஒரு பர்சன் ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணி ஒரு பப்ளிக் ஃபாரமில் கொடுத்து, இந்தாங்கப்பா இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் ரிசர்ச் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்கன்னா, அதை இவன் பேரில், ஐ மீன் அவங்க பேரில் டவுன்லோட் பண்ணி இவன் பேரை மாற்றி இது நான் கண்டுபிடிச்ச டூலு அப்படின்னு இன்டர்நெட்டில் போட்டு நிறையா பேர் வந்து சேல் பண்ணுறாங்க.
செல் பண்றாங்க. பேசிக்கா ஒரு ட்ராப் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஈஸியா ட்ராப் பண்ணலாம் இல்லையா?
இது வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு SCAM மாதிரி போயிட்டுருக்கு. இதை வந்து ஒரு ஒரு செவன் டு எயிட் மந்த்ஸ்க்கு முன்னாடி என் பேரில் எவனோ ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்தான். நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சி வச்சு நல்லா இது பண்ணி வீடியோலாம் எடுத்து இது நீ பண்ணலைன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாய்ஸ் ரெக்கார்டு முன்னாடி நான் பேசி வச்சுருந்தது. ஸோ அதை நான் எடுத்து வச்சுட்டேன் முன்னாடி. அதுக்கப்புறம் எ- என் பேர் மாதிரியே ஒரு மூணு நாலு பேர் யூஸ் பண்ணி அதை SCAM பண்ணியிருக்கான். ஒவ்வொருத்தங்கிட்ட ஆயிரம் ரூபா கலெக்ட் பண்ணி வித்தின் ஃபோர் டேஸில் வந்து ஒரு ஐஃபோன் வாங்கிட்டான். ஐஃபோன் வாங்கிட்டு ஆல் அப்ஸ்கண்டு பெங்களூரில் அப்போ தான் காலேஜ் ஜாயின் பண்ணுறான். டுவெல்த்து முடிச்ச பையன் காலேஜ் ஜாயின் பண்ணுறான், ஓகேங்களா. ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆச்சு. இவனுங்கெல்லாம் கடுப்பாக எனக்கு வந்துட்டாங்க. என்ன ப்ரோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற நீங்கள் ஆளா? நான் எதுவும் ஸ்டார்ட் பண்ணலையேன்னு பார்த்தா என் பேரில் நான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட் ரெடி பண்ணி சர்க்குலேட் பண்ணி SCAM பண்ணிட்டாங்க. கடைசியில் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கும்போது இந்த மாதிரி நான் உன் வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் கேட்டுட்டேன், உன்னோட காலேஜ் எடுத்து பார்த்து மொபைலுக்குள்ளே வந்து பார்த்துட்டேன், நீ SCAM பண்ணுறேன்னு தெரிஞ்சிருச்சு, ப்ரூஃப் எடுத்து வச்சிட்டேன், நீ ஏன் ஒத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைன்னொடனே ஏன் என் ஐ மீன் என்ன மாதிரி ஒரு மூணு பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவனை போட்டு அடித்து வீடியோலாம் எடுத்து பப்ளிக்காக நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம், இதை நாங்கள் பண்ணலை அப்படின்னு. ஆனால் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு வெளியில் சுற்றிட்டு இருக்கான். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ நான் பேசிக்காக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கம்பெனி நீங்கள் அப்ரோச் பண்ணி நீங்கள் படிக்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த கம்பெனியை பற்றி ஸ்டடி பண்ணுங்க. உங்களுக்கு எடுக்கிற மென்டரை பற்றி ஸ்டடி பண்ணுங்க. நிறைய பேர் கம்பெனியை வச்சு நல்லா படித்தவங்களும் இருந்துட்டு அதுலேயுமே SCAM பண்ணுறாங்க. சி ஹேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டியூட்டில் தான் போய் படிக்கணும், ஒரு காலேஜில் தான் போய் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
படிக்கணும்னு எதுவுமே கிடையாது.
நான் ஹேக்கிங்குள்ளே வரும்போது I was a developer. நான் வந்து வெப்பு ஆப்பு தான் டெவலப் பண்ணிருந்தேன். எவ்வளோ நாள் தான் டெவலப் பண்ணுறது, இதை அட்டாக் பண்ணவன் ஒரு கான்செப்ட் இருந்துச்சுன்னா, ஐ மீன் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கும், நம்ம ஏன் டெவலப் மட்டும் பண்ணணும் யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது ஆல்ரெடி இந்த ஃபீல்டு ஒன்று சைபர் செக்யூரிட்டின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நானாக செல்ஃப் ஸ்டடி பண்ணி வந்தது தான். நிறைய இன்ஸ்டியூட்டில் படித்து நானே தான் வந்து ஏமாந்துருக்கேன். டு பி ஃப்ராங்காக சொல்கிறேன், காசு எல்லாமே வந்து ரொம்ப ஓப்பனாக நான் ஃபிஃப்டி தௌசண்ட் கிட்ட வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அது எப்போ தெரிஞ்சது அப்படின்னா, நான் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது தான் எனக்கே தெரிஞ்சது, நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது நான் SCAM ஆயிருக்கேன் அப்படின்னு.
ஸோ நிறைய பசங்க இப்போ காசு பே பண்ணி படிச்சிடுறாங்க. ஆனால் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது நான் படித்தது ஒன்று, இங்கே ஒர்க் பண்ணுறது ஒன்றாங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன் காரணம் அப்படின்னா, அவங்க தெரியாத ஒரு விஷயத்த கற்றுக்கறதுக்காக ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போகிறாங்க. அவங்க வந்து ப்ராப்பராக சொல்லி கொடுக்கணும். ஆனால் அது யாருமே வந்து பண்ணுறதில்ல.
என் கோல் அவங்க கத்துக்கிட்டாங்களா? இல்ல. அவங்களோட அமௌண்ட்டை ஏமாந்துட்டாங்க. பட் நம்ம ஆன்லைன்லேயே நிறைய ரிசோர்சஸ் இருக்கே, அதை தேடி படிக்கிறதுக்கு தான் வந்து இங்க நிறைய பேருக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க.
பட் அது எந்த அளவுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியாதுல்ல. இப்போ யூடியூப் பார்த்தே நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம்.
கத்துக்கிறோம்.
கற்றுக்கலாம்.
YouTubeல கிடைக்காதது கிடையாது.
யூடியூப்ல வந்து கிடைக்காதது இல்லை.
பட் யூடியூப பார்த்து நான் கத்துக்கிட்டா எனக்கு ஸ்கில் வளரும்.
கரெக்ட்.
பட் எனக்கு வேலை கிடைக்குமா?
ம்.
நான் எங்க போய் அப்ரோச் பண்ணணுன்ற ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்காதுல்ல.
பட் அப் ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. But the students are falling into wrong hands always. ஏன்னா அவங்கள வந்து ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. ஃபேக் ப்ரொமோஷன் இவர் சொன்ன மாதிரி யாரோ ஒரு டெவலப் பண்ண டூலை வந்து நான் தான் பண்ணேன், நான் தான் ஹேக் பண்ணேன்னு சொல்லும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கான்ஃபிடன்ஸ் வரும்? ஓ, அப்போ இவங்கள்ட்ட போனால் வந்து செவன் டேஸ் ஃபோர்டீன் டேஸில் ஏன் வித்தின் ஒன் மந்த்ல நம்மளால ஹேக் பண்ண முடியுமா, நம்மளால ஒரு டூல் கிரியேட் பண்ண முடியுமா? ஓகே, ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் ஒரு கம்பெனியில் இன்டர்ன்ஷிப்க்கு கேட்டு பாருங்க, மதிக்கவே மாட்டாங்க அவங்கள. நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க, பட் ஸ்டில் உங்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, பேசிக் கொஷின் கேட்டால் தெரியாது அவங்களுக்கு, ஒரு அட்டாக் பற்றி கேட்டால் தெரியாது, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து டெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொன்னால் அவங்களால பண்ண தெரியாது.
நான் இது ரொம்ப இன்வெஸ்டிகேட் பண்ணேன். ஏன்னா என் பேரில் வச்சு பண்ணனால ரொம்ப டீப்பாக போனேன். ஆக்சுவலாக அவன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது. ஒரு ஏதோ ஒரு லேப்டாப் மட்டும் பேசிக்காக வச்சுருக்கான். பசங்களை உள்ளே இன்வால்வ் பண்ணி thousand two thousand three thousand course போட்டு சும்மா நாலஞ்சு டாப்பிக்கை மட்டும் எடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் பசங்களுக்கு தெரியாது த்ரீ தௌசண்ட் நம்ம எவ்வளோ விஷயம் படிக்கலாம் அப்படின்னு. நார்மலாக ஒரு உடம்பின்னு எடுத்துட்டாலே நானூறுரூவா பே பண்ணால் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம்லேருந்து முப்பத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் கோர்ஸ் இருக்குது. இவன் மூவாயிரரூவா கட்டி வெறும் ரெண்டு நாள் கிளாஸ் எடுத்துட்டு இன்டர்ன்ஷிப்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிடுறான். பட் அந்த காசெல்லாம் வச்சு வச்சு இவனுக்கு தேவைப்படுற எல்லா டிவைசஸுமே வாங்கிட்டான். நான் ஓப்பன் பேராக அவனை சொல்ல விரும்பல. அவனை நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் கே பட்ட ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான்.
ஓ! இப்ப ஸ்டில் இருக்காங்களா அவங்க மார்க்கெட்ல?
ஆ
இருக்காங்க, அதை தாங்க நானும்
ஓகே.
இன்னும் ஸ்டில் காலேஜஸ் போய் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்கிறேன். இதில் ஆக்சுவலாக எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை, எங்களுக்கு அவன் வளர்றதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, அவன் அந்த கிளாஸ் எடுக்கும்போது அவன் காலேஜுக்கு போய் சொல்கிறான், இவனுக்கே வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நாலேஜ் தான், ஏன்னா எக்ஸ்போஷரே கிடையாது. இவன் போய் ஒரு காலேஜ் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அப்போ அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. They they're going into a wrong hands அப்படிங்கிறதான் கான்செப்ட்.
ஃபேக்கா போர்ட்ரே பண்ணக்கூடாதுல்ல. நல்ல டொமைன், நிறைய ஸ்கோப் இருக்கு. அதை யார்கிட்ட லேர்ன் பண்ணணும் அப்படின்றது ஒரு மேட்டர் இருக்குல்ல. நீங்க தப்பு தப்பா சொல்லி கொடுத்து நாளைக்கு அந்த ஸ்டூடெண்டோட மைண்ட் செட்டும் இப்படி ஆயிடுச்சு, அவனால ஒரு விஷயம் நல்லா லேர்ன் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன். Cyber security and ethical hacking is all about நீங்க ரிசர்ச் பண்ணி எப்படி ஒரு விஷயம் கத்துக்கிறீங்கன்றது தான். இப்போ நீங்க cyber security பத்தி படிக்கிறீங்கன்னா அதுல புதுசா ஒரு பத்து வேர்டு இருக்கும். அந்த வேர்டை பத்தி நீங்க ரிசர்ச் பண்ணும்போது இன்னொரு இருபது வேர்டு வரும். ஸோ நம்ம டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ ரிசர்ச் இன்டெப்த்தாக நம்மளால ரிசர்ச் பண்ணி கத்துக்கிறோம், நம்ம அதை பைபாஸ் பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா எய்தர் நமக்கு ஸ்கில்ஸை டெவலப் ஆகாது, அப்படி இல்லாட்டி நம்ம ஒரு ஸ்கேமரா ஆயிடுவோம், விக்டிம் ஆயிடுவோம்.
Okay, okay. அப்ப சோ செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லாம எதுவுமே பாசிபிள் கிடையாது.
கரெக்ட்.
கிடையாது.
cyber security பொறுத்தவரைக்கும்.
நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரெடியா இருக்கணும்.
ஆறு மாதம் ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, நீங்களா எஃபோர்ட் போட்டு நீங்களா டெய்லி லேர்ன் பண்றீங்க அப்படின்னா மட்டும்தான். ஷார்ட்கட் எதுவுமே கிடையாது. To be frank, road map யார் வேணாலும் கொடுத்துடலாம். இப்போ என்ன கேட்டிங்கன்னா நானே கூட ஒரு ரோட் மேப் கொடுப்பேன், இதை இதை படிங்க அப்படின்னு. நான் பத்து பேர்கிட்ட சொன்னேன்னா பத்து பேரும் படிப்பாங்களான்னு கேட்டால் படிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் ஒரு மாசத்துலேயே விட்டுருவாங்க. ஒரு சிலர் மூணு மாசம் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னால் முடியலடா, இதுல நிறைய இருக்கு அப்படின்னு விட்டவங்களாமும் இருக்காங்க. பட் யாரு கடைசி வரைக்கும் ட்ரை பண்றாங்களோ they will succeed. ஈஸியா ஒரு ஜாப் கிடைச்சிரும்.
ஓகே. ஆனா அப்ப சர்டிஃபிகேட் கோர்ஸ் பொறுத்த வரைக்கும் மேபி வெறும் சர்டிஃபிகேட்காக மட்டும் இல்லாம நம்ம இன்வால்வ்மென்ட்டோட நம்ம அத பண்ணி
கரெக்ட்,
பண்ணலாம், கரெக்ட்.
படிச்சாலுமே அது
எக்ஸாக்ட்லி.
அது அதே மாதிரி இப்போ ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணி once you getting into company அப்படின்னா அந்த கம்பெனியே காசு கொடுத்து நான் உனக்கு ஸ்பான்சர் பண்ணுறேன், நீங்கள்
பெனிஃபிட் தானே நமக்கு.
நீ சர்டிஃபிகேட் பண்ண.
சர்டிஃபிகேஷன் பண்ணுன்றங்க அப்படின்றவாங்க.
நான் ஃபர்ஸ்ட் பண்ண சர்டிஃபிகேஷன் அப்படி தான். எனக்கு வந்து என்னோட ஃபர்ஸ்ட் கம்பெனி ஸ்பான்சர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட சர்டிஃபிகேஷன் கிடையாது. நான் ஸ்கில் செட் வச்சு தான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். I got an offer.
நீங்க வீட்லயே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல படிச்சீங்களா?
ம்.
ஆமா, நான் அப்படி தான் லேர்ன் பண்ணேன். என்னோட செகண்ட் இயர்லேருந்து நான் cyber security பத்தி படிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
நான் அதே மாதிரி ஆன்லைன்ல நமக்கு நிறைய ரிசோர்சஸ் இருக்கு.
எப்படி YouTubeலயா? YouTube and Google. ஓகே.
நிறைய கம் முன்னாடி வந்து ஆன்லைன் கம்யூனிட்டிஸ் கம்மி, இப்போ நிறைய ஆன்லைன் கம்யூனிட்டிஸ் இருக்கு. வேர் கம்யூனிட்டிஸ்னு என்ன மீன் பண்றேன்னா, இப்போ cyber security ரிலேட்டடா நிறைய மென்டர்ஸ் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து கம்யூனிட்டிக்கு கிவ் பேக் பண்ணணும்னு இருப்பாங்க. இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி கெரியர் ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டால் நாங்கள் சொல்றதுக்கு ரெடியாக இருப்போம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் what are the struggles that we face. என்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸ் எல்லாத்தையும் நான் அப்படியே கொடுத்துருவேன். நான் வந்து எனக்கு ஃபைவ் தௌசண்ட் கொடு, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடு அப்படின்னு நான் எதுவும் கேட்டுட்டு கொடுக்கறது இல்லை. பட் இப்போ நாங்கள் ரீசெண்டாக பார்த்தது என்னன்னா, எல்லா ரிசோர்ஸஸையும் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கூட செல் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஸ்டார்ட் அப் கம்யூனிட்டி மாதிரி வச்சிருக்காரு, ரூட் டெக் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா காசுலாம் வாங்குறது இல்லை, டேரெக்டாக இவரே ஆர்கனைஸ் பண்ணி யார் வேணாலும் உள்ளே வரலாம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் லிமிட்டடாக வச்சு ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஆனால் இதுவே ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சன் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் வாங்கி ரெண்டே நாள் தான் ட்ரைனிங், அதில் ஒரு யூஸும் கிடையாது. சரி, அதில் தான் ஏமாந்து போகிறாங்கன்னு பார்த்தா இவங்க நிறைய காலேஜஸ்க்கு போய் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா bunch of people are getting scammed அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அதில் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் SCAM ஆகுறது இல்லை, அந்த இன்ஸ்டிடியூஷன், அந்த ஃபேக்கல்ட்டிஸ், எவ்ரி திங் அவங்களுக்கு அந்த அவார்டையும் கொடுத்து இந்தாங்க பெஸ்ட் scammer அவார்டுங்கிற மாதிரிலாம் கொடுக்குறாங்க.
காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது எந்த பீப்புளில் வந்து நம்ம அப்ரோச் பண்ணணும், அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படி.
ஸோ தெரிய மாட்டேங்குது.
காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன கன்சிடர் பண்றாங்கன்னா, ஒரு செமஸ்டருக்கு ரெண்டு ஈவெண்ட் பண்ணணும்ப்பா, யாரோ ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து பண்ணிட்டு போயிட்டோம், அந்த ஈவெண்ட் பண்ணதை ஒரு லாகா எடுத்து ஒரு ரிப்போர்ட்டா போட்டுருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபண்டு வந்திருக்கு, அந்த ஃபண்ட் வந்திருக்கு, அந்த ஃபண்டை டிஸ்போஸ் பண்ணி விட்டுருவாங்க. பட் ரெண்டு டிராபேக்ஸ் இருக்கு இல்லையா? ஒன்று, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மிஸ் மிஸ்இன்ஃபர்மேஷனாக போர்ட்ரே ஆகுது, ராங்கான ஹேண்ட்ஸ்குள்ளே போய் they are falling in. And the person who is coming in to the colleges இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து அவங்களோட ஓன் கோர்சஸை செல் பண்ணுவாங்க, செல் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி இல்லாமும் நிறைய பேர் பண்ணுவாங்க.
புரியுது. ஸோ இப்ப நான் இப்ப சிம்பிளா கேட்கிறேன். அ நீங்க ஆத்தென்டிக்கா அத சொல்லி தர்றீங்க கரெக்ட்டா அப்படின்ட்டு நான் உங்கள எப்படி ட்ரஸ்ட் பண்றது?
சரி, நான் வந்து ஆத்தென்டிக்காக சொல்லி தரது கிடையாது. நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கைடன்ஸ், இந்தா இந்த வெப்சைட்டுக்குள்ளே போ, இதில் இந்த பிளாக் இருக்குது இதை படி, இந்த சைட்டுக்குள்ளே போ, இதில் நாலு புக்ஸ் நாலு வீடியோஸ் வச்சுருக்கான் இதை படி, இல்லையா கிராக்டு கோர்சஸ் வெளியே நிறைய இருக்குது. ஓப்பனாக நானே சொல்கிறேன், நிறைய டெலகிராம்லாம் போனீங்கன்னா ஏகப்பட்ட கிராக்டு கோர்சஸ் இருக்குது, இந்த லிங்க்கை டவுன்லோட் பண்ணி படி, அவ்வளோதான். டவுட் இருந்தால் கேளு, சொல்லித்தரேன்.
கிட்டப்னு ஒரு சைட் இருக்கு, it's open source தான். அதில் போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட புக்ஸ் இருக்கு.
புக்ஸ் இருக்கு.
பிடிஎஃப் டிரைவ், பிடிஎஃப் காஃபி பிடிஎஃப் something ஏதோ ஒன்று. உள்ளே போனால் ஏகப்பட்ட புக்ஸு, அதிலிருந்தா எல்லாருமே படித்து வராங்க. அந்த புக்ஸை படித்தாலே போதும், அந்த வீடியோஸை பார்த்தாலே போதும்.
நீங்க கேட்டீங்கன்னா இப்போ எங்ககிட்டயே ஒரு ஐம்பது நூறு கோர்ஸ் இருக்கு, எல்லாமே டம்ப்டு கோர்ஸ். நாங்க அதை அப்படியே உங்களுக்கு டெலிகிராம்ல சென்ட் பண்ணலாம். பட் அதை யாராச்சும் பாக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஃப்ரீயா கொடுக்கும்போது அதோட வேல்யூ வந்து நமக்கு தெரியாது.
அதை வெளியில சேல் பண்றதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க.
நீங்க இதே யூடமியில ஒரு கோர்ஸ் என்ரோல் பண்றீங்க, ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து என்ரோல் பண்றீங்கன்னா, ஐயோ அவ்வளோ பணம் கட்டியிருக்கோமேனாச்சும் நம்ம அட்லீஸ்ட் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ கம்ப்ளீட் பண்ணணும்னு பார்ப்போம். இப்போ எங்க கிட்ட இருக்கிற ரிசோர்சஸை நாங்க உங்களுக்கு சென்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஏய் இதுல எதடா படிக்கிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். நாங்க சொல்றது எல்லாமே எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றோம். ஏன்னா எங்களுக்கு எப்படி போனா கரெக்டா இருக்கும் அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியும். So we have close to four years of experience and நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மென்டர் பண்ணியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுனால அவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்றத வந்து we both know better.
And அதே மாதிரி நாங்கள் close to corporate and government சைட்லேயே ஒர்க் பண்ணுறோம். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஆத்தென்டிசிட்டின்னு கேட்கும்போது செக் அவுட் their profile, அதுதான் பேசிக். அவன் என்ன டிகிரி படிச்சிருக்கான், என்ன ஸ்கில் செட் வச்சுருக்கான், எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். ஒரு காலேஜில் படிக்கிற பையன் எப்படி HACKING சொல்லித்தர முடியும்? அவன் ஹேக் பண்ணுறான், that is different. அது வந்து ஒரு மினியேச்சர் மாதிரி தான். அவன் ஒரு கார்பரேட்குள்ளே நுழைஞ்சாதான் அந்த இன்ஃப்ராவே என்னங்கிறதே தெரியும். அப்போ தான் அவனோட ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணி அந்த ஸ்கில் செட்டை ஸ்ப்ரெட் பண்ண முடியும். அவனுக்கே ஸ்கில்ஸ் டவுனாக இருக்கும்போது அவன் ஸ்ப்ரெட் பண்ணுற ஸ்கில்ஸ் வந்து இவனை விட டவுனாக தான் இருக்கும். அது வேஸ்ட் இல்லையா?
யார் வேணா சொல்லிக் கொடுக்கலாம், எண்ட் ஆஃப் the டே அதை கரெக்டா சொல்லி கொடுக்குறாங்களா அப்படின்றது தான் மேட்டர்.
அதை அவன் ஃப்ரீயாக எடுத்திருந்தா கூட இவ்வளோ தூரம் வந்திருக்காது. அதை பே பண்ணி ஒரு ஸ்கேமாக மாற்றும் போது தான் அது பப்ளிக்கு தெரியணும் அப்படிங்கிறதான் எங்கள் மைண்ட் செட்டு.
நம்ம யார்கிட்ட கத்துக்கிறோம், என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறதுல கான்ஷியஸா இருக்கணும். அண்ட் அவங்களோட ப்ரொஃபைல் நமக்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ஆத்தென்டிசிட்டி முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் அவங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ணணும்.
அவங்கள பற்றி ரிசர்ச் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் தான் எல்லாமே.
இதுல அஃபெக்ட் பண்ற நிறைய நல்ல கம்பெனிஸும் அஃபெக்ட் ஆகுறாங்க. இப்போ ஒரு ரெப்யூட்டட் ட்ரைனிங் சென்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்ஸ் போய் ஒரு கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னா ரெப்யூட்டட் ட்ரைனிங் சென்டர்ல வர்ற டவுட்டு அன்ரெப்யூட்டட் ட்ரைனிங் பர்சன் மேல வரமாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகுது. இது
புரியுது. தான் ஹேக் பண்றவங்க தான் வந்து நிறைய ஸ்கேம்ஸ் நடக்கும், அதெல்லாம் பண்ணுவாங்க கேள்விப்பட்டோம்.
ஆ அந்த மாதிரி
பட் இதை படிக்க வரும்போதே இதுல இவ்வளோ SCAM இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்லி தான் தெரியுது.
ஸ்கேம்ஸ் இருக்கு. ஸோ அதனால தான் don't fall in the wrong ஹேண்ட்ஸுங்கிற மாதிரி தான் கரெக்டாக செக் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறதான். இங்கே நிறைய பேர் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க.
சொல்லி எக்கச்சக்க பேர் இருக்காங்க. நீங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும், யார் உங்களோட ரைட் மென்டர் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்.
சப்போஸ் தெரிலனா இந்த வீடியோ கீழே கமெண்ட்லையாவது போட சொல்லுங்க.
<laughs>
நாங்கள் பார்த்தாவது வந்து இவங்க இவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு மார்க் பண்ணி விடுவோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அது தெரிய மாட்டேன். ஏன்னா இந்த ஃபீல்டு வந்து இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் நிறைய பேர்த்துக்கே வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
க்ரோ ஆச்சு,
அந்த டைம்ல தான் நாங்கள் காலேஜே கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி ஏர்லி ஸ்டேஜில் இருக்கும்போது நாங்கள் எதை பிடிச்சி எங்கே வருங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ஒண்ணுமே தெரியல எங்களுக்கு, வந்து எல்லாம் பிளைண்ட் ஃபோல்டடா இருந்துச்சு.
இப்போ தெரிஞ்சிருச்சு. ஆ
இப்போ வந்து இவ்வளோ இருக்கு, இதுல உனக்கு எது வேணும் அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கறதுக்கு ரெடியா இருக்கோம்.
இப்போ ஒருத்தர் அனலிசிஸ் பண்ணோம்னா அவனுடைய இது எவ்வளோன்னு தெரிஞ்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி we'll be giving them task. நிறைய இது இருக்குது, ஹேக் the box இருக்குது, ட்ரை ஹேக் மீ இருக்குது. வெளியில் லட்ச லட்சமாக கொடுத்து கட்டி படிக்கிறதுக்கு அவன்கிட்ட ஒரு முந்நூறு நானூறுரூவா மாதம் மாதம் பே பண்ணால் அவனே பாக்ஸ் கொடுத்து அதையவே சொல்லி கொடுத்து அதை ப்ராக்டிக்கலாகவே நிறைய வெப் ஃபாரம்ஸ் இருக்குது. இவங்க எடுத்து கரெக்டாக சர்வ் பண்ணி படிக்கணும். அதுதான் கான்செப்ட்.
எதை வந்து யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ண மாட்றாங்க. எதை யூஸ் பண்ணக்கூடாதோ அதை கரெக்டாக தேடி தேடி போய் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சிம்பிளாக அந்த மாதிரி தான்.
இல்ல, அது இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல, தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா
கோடு வேர்டு வந்து யூனிவர்சிட்டிஸ் யூனிவர்சிட்டி இதை வச்சாங்க அப்படின்னாலே தெரிஞ்சிரும்.
<laughs> அதான் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much for your time.
Thank you.
Thank you.
தன்னானே தன்னானே Ruby.